நம்ம அதிகமாக Insta use பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இப்படி உங்களுடைய இன்ஸ்டாகிராம் இருக்குன்னா அதோடைய பாஸ்வேர்டு கேட்டோம் அப்படின்னா சத்தியமாக தெரியாத மறந்துடுப்போம். ஏன்னா நம்மகிட்ட ஆல்ரெடி ஃபேஸ்புக் இருக்குது, Insta இருக்குது, மற்ற ஜிமெயில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பாஸ்வேர்டு நம்மளால ஞாபகம் வச்சுக்கவே முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுவோம், இன்கேஸ் நம்ம பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா நம்ம டக்குன்னு ஃபர்கெட் கொடுத்துருவோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா பாஸ்வேர்டு ரொம்ப சிம்பிளான ட்ரிக்கை யூஸ் பண்ணி உங்கள் பாஸ்வேர்டு எல்லாமே ஈஸி எடுத்துக்கலாம். அது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஆப்புக்கான பாஸ்வேர்டாக இருந்தாலும் சரி, ஈஸியாக எடுத்துக்க முடியும். இது எல்லாமே நம்மளுடைய ஃபோனில் தான் இருக்குது. ஸோ அது எப்படி உங்களுடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் இந்த மாதிரி பாஸ்வேர்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வீடியோ பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய மொபைல் கண்டிப்பாக கூகுள் ப்ரௌசர் இருக்கும், ஐ மீன் க்ரோம் ப்ரௌசர், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு 3 லைன் இருக்கும், சார் 3 டாட் இருக்கும். ஜஸ்ட் டேப் பண்ணிக்கோங்க. அதில் செட்டிங்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நமக்கு ஃபர்ஸ்ட்டாகவே சாரி கீழே பார்த்தீங்கன்னா செகண்டாக நமக்கு பாஸ்வேர்ட் மேனேஜர் அப்படின்னு இருக்கும், அதை டேப் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு மேலே சர்ச் பார் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு போய் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிறதுனால ஸோ பாஸ்வேர்ட் என்டர் பண்ணிக்கலாம். இப்போ இன்ஸ்டாகிராமுடைய பாஸ்வேர்டு எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு இங்கே அந்த அந்த ஹை ஐக்கான் இருக்கும், அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு மற்றும் யூசர் நேம் எல்லாமே இருக்கும். எத்தனை ஐடி வச்சிருந்தாலும் சரி, எத்தனை ஐடியும் இங்கே இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நீங்கள் ஈஸியாக உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு எடுத்துக்கலாம். அடிக்கடி உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் ரீசெட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. இப்போ ஃபேஸ்புக் அப்படின்னா ஃபேஸ்புக் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேஸ்புக்கோட பாஸ்வேர்டு நமக்கு வந்து இருக்கும். இப்படி எல்லா விதமான பாஸ்வேர்டும் நமக்கு இந்த கூகுள் குரோமில் தான் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.